அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நாம KGM என்டர்பிரைசஸில் சில முக்கியமான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். ஸோ ஆஃபரும் தந்திருக்காங்க, அட்சய திருதியை ஆஃபர் தந்திருக்காங்க, பயன்படுத்திக்கோங்க. செம்மையான ஆஃபரு, உலகத்திலே இது மாதிரி யாரும் தர முடியாது. கோல்டு ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் மட்டும் தான் இந்த மாதிரி தர முடியும். ஓகேவா? முதல் முறையாக நமக்கு ஒரு கோல்டு ஹோல்சேலர் நமக்கு இந்த மாதிரி ஒரு இதில் வந்திருக்காங்க. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலிமா வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்காங்க. இதன் மூலிமா மக்கள் அத்தனை பேரும் பாதுகாப்பாக பயணிக்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய காசுக்கு கோல்டு தராங்க, சரிங்களா? மாத்திரை மருந்து கிடையாதுங்க, கோல்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோல்டுன்றது விலை மதிப்புள்ள ஒரு ப்ராடக்ட்டு. நம்ம வாங்கி வச்சா எதிர்காலத்தில் சேல் பண்ணால் கூட அதிக ரேட்டுக்கு போகும், சரியா? யாருமே இந்த அளவுக்கு வந்து சேவை பண்ண முடியாது. மக்களின் நிறுவனம் அப்படின்னா அது இது மட்டும்தான். ஏன்னா வந்து கட்டக்கூடிய முழு தொகைக்கும் தங்க காயின் நமக்கு ஜிஎஸ்டி பில் போட்டு நமக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ நமக்கு கவலையே இல்லாமல் அக்கம் பக்கம் கூட ரெஃபர் பண்ணலாம் தைரியமாக, ஓகேங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிஸ்னஸ் பிளான். இதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நமக்கு ஒரு 3 மாதத்துல 4 மாதத்துல இல்லை ஒரு வருஷத்துலேயே செட்டில் ஆகிடலாம். நீங்கள் நம்ம போடக்கூடிய உழைப்புக்கு தகுந்த மாதிரி தான், ஓகேங்களா? இதில் வந்து செல்ஃபாகவே நீங்கள் ஏர்ன் பண்ணலாங்க. தங்கத்தை வாங்க போகிறீங்க, 3% வந்து வருமானம் கிடைக்க போகுது உங்களுக்கு. தங்க கிஃப்டாக தராங்க அதை, ஓகேவா? இங்கே பாருங்கள், நிறைய பேர் சில கொஷின்ஸ்லாம் இருந்தது. இப்போ என்னோடய டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், ஜஸ்ட் ஒரு 20 டேஸ்லேயே வந்து இவ்வளோ இன்கம் வந்திருக்கு. ஒரு ஐடிக்கு மட்டுமே, 3 ஐடிக்கு இந்த மாதிரி வந்திருக்கு, சரிங்களா? அந்தளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ் கான்செப்டாக இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி இந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸ் கொடுத்துருக்கேன். கம்பெனிக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 20 டேஸில் இந்த அளவுக்கு பிஸ்னஸ் கொடுத்துருக்கேன், சரிங்களா? 1,29,51,040, ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு 20 டேஸில் 1 கோடி ரூபா பிஸ்னஸ். எதனால் மக்கள் இதில் அதிகம் பேர் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே பாருங்க, எல்லாமே 1 லேக் 1 லேக் தான் இந்த பேக்கேஜ் தான், ஓகேங்களா? எதனால் ஜாயின் பண்ணுறாங்க? வந்து கோல்டு காயினை வாங்கிட்டு போயிடுறாங்க, ஜிஎஸ்டி பில் போட்டு வாங்கிட்டு போகிறாங்க. கோல்டுன்றது எங்கே வேணால் நீங்கள் போய் இது பண்ணிக்கலாம். ஸோ வாங்கி அன்றைக்கே விற்றீங்கன்னா அது கொஞ்சம் நஷ்டம் தான் ஏற்படுத்தும். வாங்கி கொஞ்ச நாள் ஹோல்டு பண்ணி வைங்க, இல்லைனா கோல்டாக நகையாக செஞ்சு இது பண்ணிக்கோங்க. ஸோ பெண்களுக்கு, நம்ம வீட்டு பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டெல்லாம் பிடிக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு கோல்டை வாங்கி கொடுங்க, சைனா வாங்கி கொடுங்க, அம்மாவுக்கு தாலி சரடு, மோதிரம் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸில் தான் நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்கு நம்ம சேவை செய்ய முடியும், ஓகேவா? நிறையா எதிர்பார்ப்புகளோட நம்மளோட வீட்டில் எல்லார் வீட்லேயும் சரி, நிறைய நிறைய எதிர்பார்ப்புகளோட தங்கம் வாங்கி நம்ம கழுத்தில் போட்டுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஆசையை நம்ம நிறைவேற்றக்கூடிய ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் அப்படின்னா அது இதுதான், சரிங்களா? இதில் ஏர்ன் பண்ண முடியும். 12 மாதத்துக்கு நமக்கு வருமானம் லெவல் இன்கம்னு அட்டகாசமாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்டை நான் எடுத்ததுக்கு முக்கிய காரணமே, இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் மக்கள் யாரும் ஏமாற மாட்டாங்க. ஏன்னா வந்து கோல்டை வாங்கிட்டு போகிறாங்க இல்லையா? ஸோ இங்கே பாருங்க, நேற்று படி சார்ட் இது. டெய்லி இந்த மாதிரி சார்ட் நம்ம கொடுப்பாங்க, ஓகே? டெய்லி கோல்டு ரேட் வந்து அப் அண்ட் டவுன் ஆகும். ஸோ இன்றைக்கி பாருங்கள், நேற்று வந்து 4ஆம் தேதி பாருங்கள், கோல்டு ரேட் வந்து 6790. நம்ம KGM என்டர்பிரைசஸோட கோல்டு ரேட் வந்து 6000, இங்க பாருங்க, ஜூம் பண்ணிட்டேன், 6790. ஜிஎஸ்டி ப்ளஸ் மேக்கிங் சார்ஜ்லாம் ஆட் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஆட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், 7129. ஓகேவா? ஒரு கிராம் வந்து 7129 எல்லாமே சேர்த்து. மந்த்லி பாருங்கள் உங்களுக்கு 203 ரூபா கிடைக்கும். நேற்று படி ரேட்டு படி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ரேட்டு வந்து 5ஆம் தேதி வருங்க. யாராவது ஜாயின் பண்ண விருப்பம் அப்படின்னா என்கிட்ட கேட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், கேட்டு இது பண்ணுங்கள். இந்த ரேட்டு வந்து சேஞ்சஸ் ஆகலாம், கம்மியாகலாம், சம் டைம் அதிகமாகலாம். இந்த மாதிரி கோல்டு அப் அண்ட் டவுன் ஏற்ற மாதிரி நம்ம வந்து கால்குலேட் பண்ணி போட்டுட்ருப்போம். டெய்லி 11:30 மணிக்கு நமக்கு இந்த சார்ட் வந்து வரும். ஓகேவா? நான் வந்து இந்த சார்ட் நான் கம்பெனி கொடுக்கக்கூடிய சார்ட் அது வேறு மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு அந்த இன்கமோட எவ்வளோ கிஃப்ட் கிடைக்குது மாதம் மாதம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு மந்த்லி கிடைக்கக்கூடியது. இந்த பேக்கேஜ்லாம் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மந்த்லி கிடைக்கக்கூடியது. ஓகேவா? பாருங்க, 14 கிராம் கோல்டு 1,14,072 ரூபா நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 3259 ரூபா. ஓகேவா? மாதம் மாதம் 12 மாதம் கிடைக்கும். அப்போ எவ்வளோ கிடைக்கும்? 12 மாதம் கழிச்சு 39,108 ரூபா இது கிடைக்கும். இந்த அட்சய திருதி ஆஃபரில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, மே 9ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த அட்சய திருதி ஆஃபர் ஜாயின் பண்ணால் 14 கிராம் கோல்டு வாங்குறவங்களுக்கு 0.5 கிராம் கோல்டு நமக்கு 199 ரூபாய்க்கு தராங்க அட்சய திருதி நாள் அன்றைக்கி. ஓகேங்களா? அதாவது சேலம் ஆஃபீஸ் இருக்குங்க, சேலம் கோயம்புத்தூரில் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே வந்து வாங்கிட்டு போகலாம் நீங்கள். ஸோ இன்றைக்கே புக் பண்ணி வச்சுக்கலாம், நீங்கள் ஐடி போட்டுக்கலாம். அன்றைக்கி அட்சய திருதி அன்றைக்கி வந்து கோல்டை வாங்கிட்டு போயிடலாம். ஸோ இந்த 14 கிராம் கோல்டு உங்களுக்கு ஸ்பாட்டில் கொடுத்துருவாங்க. சரியா? நீங்கள் இந்த காசு கொடுத்தாவே ஸ்பாட்டில் கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 0.5 கிராம் வந்து நீங்கள் அட்சய திருதி அன்றைக்கி ஃப்ரீயாக கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு 199 ரூபா மட்டும் கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. 0.5 கிராம் எவ்வளோங்க? கிட்டத்தட்ட 3500 ரூபா பக்கமாக போகுதுங்க. பாருங்க, இந்த 1 கிராம் இவ்வளோ ரேட்னா 0.5 கிராம் எவ்வளோ? 3500 பக்கம் போகுதா? ஸோ அது 199 ரூபாய்க்கு நமக்கு தராங்க. அதே மாதிரி 32 கிராம் கோல்டு வாங்குறீங்க, 2,28,144 ரூபா வருது. ஸோ உங்களுக்கு மந்த்லி கிஃப்டாக 6518 ரூபா 12 மாதத்துக்கு கிடைக்கும். அப்போ எவ்வளோ கிடைக்கும்? 78,000, இங்கே பாருங்கள், 78,216 ரூபா கிடைக்கும். 1 கிராமும் கிடைக்கும். 1 கிராம் ஒரு 7,000 ரூபா மதிப்புள்ள 1 கிராமு உங்களுக்கு 299 ரூபாய்க்கு தராங்க. ஓகேங்களா? அக்ஷய திதி ஆஃபருங்க அது ஃபென்டாஸ்டிக்கான ஆஃபர். யாராலையும் இந்த ஆஃபர் கொடுக்க முடியாது. கோல்டு ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆட்களால் தான் கொடுக்க முடியும், இவங்களால் மட்டும் தான் கொடுக்க முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம்லாம் சேம் தாங்க. எல்லாமே வந்து பர்சன்டேஜ், இதில் வந்து எல்லாமே பர்சன்டேஜ் இன்கம் தான். மந்த்லி 3% செல்ஃபாக வாங்குறதுக்கு. இது வந்து லெவல் இன்கம் பாருங்க. நம்ம கீழே ஒரு நபர் வாங்குறாரு 1 லட்ச ரூபாய்க்கு அப்படின்னா 1000 ரூபா கிடைக்கும். இந்த மாதிரி 12 மாதத்துக்கு 12,000 ரூபா கிடைக்கும் இந்த மாதிரி. ஸோ இந்த ஒவ்வொரு லெவலையும் எவ்வளோ கிடைக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும்னு நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த இதெல்லாம் கிடைக்கும். ஓகேவா? 12 மாதத்துக்கு நான் எவ்வளோ கிடைக்குன்னு போட்டிருக்கேன். எல்லா லெவல்லையும் ஒவ்வொரு நபர் வந்தாவே நமக்கு இவ்வளோ இன்கம் கிடைக்குங்க மாதத்துக்கு, அதாவது வருஷத்துக்கு 30,000 ரூபா இவங்க மட்டும் கிடைக்கும். ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வாய்ப்பு. இது வந்து வித் கோல்டு பிளான் தான். இதுலேயே வித்தவுட் கோல்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இங்கே பாருங்க, வித்தவுட் கோல்டு பிளானு. இப்போ இந்த ஆஃபரில் வித்தவுட் கோல்டு பிளான் தான் அதிக பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. சரிங்களா? வித்தவுட் கோல்டு பிளான்ற ஒன்றில் நமக்கு வந்து கோல்டு பையிங் ரேட்டு இதே தான். செல்லிங் ரேட் பாருங்கள், எல்லாத்துக்கும் கோல்டு பையிங் ரேட்டு ஒன்று, செல்லிங் ரேட்டு ஒன்று இருக்கும். ஓகேவா? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது. செல்லிங் ரேட்டு 6440 ரூபா.
இதில் வந்து ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜ்லாம் வந்து ஆட் பண்ணுவாங்க. இதை பற்றி நான் சொல்கிறேன். ரேட்டு டைப் பண்ணி போடு. இதை பற்றி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க, நான் டைப் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதாவது செல்லிங் பாருங்கள், எப்படி நமக்கு இதை கால்குலேட் பண்ணுறாங்க. 14 கிராம் கோல்டுக்கு உண்டான ரேட் நம்ம கொடுக்காம இந்த ஜிஎஸ்டிக்கும் நமக்கு செல்லிங் ரேட்டுக்கு உண்டான இது மட்டும் கால்குலேட் பண்ணுறாங்க. 11,032 ரூபா நம்ம கட்டினா போதும், நமக்கு வந்து வித்து கோல்டுக்கும் வித்தவுட் கோல்டுக்கும் சேமான இன்கம் தான். ஓகே, சேமான அந்த Gift வருமானம் தான். சரிங்களா? 3759 ரூபா நமக்கு வந்து 12 மாதத்துக்கு கிடைக்கும். அதே தான் அதில் வித்தில் சொன்னதே தான். 32 கிராம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு கிடைக்குதுங்க. இங்கே பாருங்கள், 1 கிராம் கோல்டு கிடைக்குதா? ஸோ நமக்கு லாபம் தானே. 1 கிராம் கோல்டு எவ்வளோங்க வருது? 7,000 ரூபா. இதில் நம்ம கட்டுறது 11,032 ரூபா. கழிச்சு பாருங்கள், 7,000 ரூபா கழிச்சு போட்டால் மீதி 4,000 ரூபா தான். 1 மந்த்தில் நீங்கள் அது 2 மந்த்தில் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா 32 கிராம் கோல்டு 22,064 ரூபா. இது எப்படி தராங்க நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 22,064 ரூபா கட்டினாவே உங்களுக்கு 6,518 ரூபா உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கும். 3%. இயர்லி பாருங்கள், 78,216 ரூபா கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 2 கிராம் அட்சய திதி ஆஃபர்னால 2 கிராம் கோல்டு உங்களுக்கு வந்து 290 ரூபாய்க்கு தராங்க. அப்போ கால்குலேட் பண்ணி 14,000 ரூபா மதிப்புள்ள கோல்டு கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோன்ட்டு. ஓகேவா? 2 மாதத்துல நம்ம போட்டதையும் எடுத்துடலாம். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கக்கூடாது, நம்ம கோல்டை தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். இதுலேயும் கோல்டு தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். சரிங்களா? நம்ம கோல்டு காயினும் தந்துடுறாங்க. ஸோ இது வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம், நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். 14 இந்த அமௌண்ட் கூட எத்தனை மடங்கு வேணால் சேர்த்துக்கலாம். இன்ட்டு 10 போட்டிங்கன்னா 1,10,300 அந்த சம்திங் வரும். ஓகேவா? 1 லட்சத்தி இந்த சம்திங் வரும். அது கட்டினாவே உங்களுக்கு 32,000 அந்த மாதிரி சில்லறெல்லாம் கிடைக்கும். நான் காட்டுறேன் அதையும். ஸோ இங்கே பாருங்கள், நான் வீடியோ இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ இது அட்சய திதி ஆஃபர்னால பயன்படுத்திக்கோங்க மக்களே, நிறைய லாபம் கிடைக்கும் நமக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே போட்டிருப்பேன் வித்து கோல்டில் நம்ம 14 கிராம் கோல்டு வாங்குறோம், நம்ம கோல்டு கைனி தராங்க. கட்டுறது 1,14,072 ரூபா கட்டுறோம். 14 கிராம் கோல்டு காயினை கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. ஆஃபர்னால 0.5 கிராம் எக்ஸ்ட்ரா அட்சய திதி நாள் அன்றைக்கி 0.5 கிராம் எக்ஸ்ட்ராவும் கொடுப்பாங்க நமக்கு. சரிங்களா? 12 மாதத்துக்கு நமக்கு கிஃப்டாக இந்த அளவுக்கு வந்து நம்ம மாதம் மாதம் 3,759 ரூபா கிடைக்கும். 12 மாதத்தில் நமக்கு வந்து இவ்வளோ வந்து கிடச்சிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், வித்தவுட் கோல்டில் பாருங்கள், இந்த ஆஃபரில் வித்தவுட் கோல்டில் பயன்படுத்திக்கோங்க. வித்தவுட் கோல்டில் பாருங்கள், உங்களுக்கு இந்த அமௌண்ட் கட்டினா போதும். இந்த அமௌண்ட் இங்கே கட்டுறீங்க, 14 கிராம் கோல்டு தான் கிடைக்குது. ஆனால் இந்த அமௌண்ட் கட்டுறீங்க பாருங்கள், 1,10,360 ரூபா கட்டுறீங்க. ஓகேவா? உங்களுக்கு 10 கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். 32,590 ரூபா அந்த மாதம் மாதம் கிடைக்கும். 12 மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சுங்க? 3,91,080 ரூபா கிடைக்கும். இதுதான் பெஸ்ட்டான பிளானு. உங்களுக்கு 10 கிராம் கோல்டும் கிடைக்குது. 10 கிராம் கோல்டு எவ்வளோங்க? 7,000 ரூபா போடுங்க கிராமுக்கு. ஓகேவா? ஜிஎஸ்டிலாம் சேர்த்து 7,000 ரூபா போட்டால் எவ்வளோ ஆச்சு? 70,000 ரூபா. 70,000 ரூபா பக்கமாக வந்து இதில் உங்களுக்கே வந்துருச்சு. ஓகேவா?
160 கிராம் கோல்டு பர்ச்சேஸ் வந்து இந்த கணக்கு வரும். இது எப்படி கணக்கு வருதுன்னு நான் சொல்கிறேன். அதாவது கம்பெனி நமக்கு கடனாக தராங்க. இங்கே பாருங்க, இங்கே வித்தவுட் கோல்டு பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இது எப்படி வித்தவுட் கோல்டு தராங்க? இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியாக வந்து பார்க்கவே கூடாது. நீங்கள் பணம் போடுறீங்க, பணம் வருது அப்படின்ற கண்ணத்தில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஜாயின் பண்ணக்கூடாது, சரிங்களா? இது வந்து ஜிஎஸ்டி பில்லாம் கொடுப்பாங்க நமக்கு. இப்போ வித்தவுட் கோல்டு பிளானில் நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளதால் தெளிவாக டைப்பிங் மெசேஜ் மூலம் தெளிவுபடுத்துகிறோம். இங்கே பாருங்க, தெளிவாக போட்டிருக்கேன். With gold and without gold இந்த இரண்டுமே ஒன்று தான், ஒரே வருமானங்கள் தான் கிடைக்கும். அதாவது Gift வருமானங்கள் ஒரே மாதிரி தான் கிடைக்கும். ஒரே வித்தியாசம், வித் கோல்டு பர்ச்சேஸ் பிளானில் நீங்கள் கோல்டு காயினை வாங்கி கொண்டு அதற்குண்டான பணத்தை செலுத்திவிட்டு வாங்கி செல்வீர்கள். ஓகேவா? வித்தவுட் கோல்டு பிளான் பர்ச்சேஸ் என்பது, அதாவது வித்தவுட் கோல்டு, இதை தான் நோட் பண்ணணும். வித்தவுட் கோல்டு பர்ச்சேஸ் பிளான் என்பது நிறுவனம் உங்களுக்கு கோல்டு காயினுக்கு உண்டான பணத்தை வாங்காமல் உங்களுக்கு கடனாக, ஓகேவா, அதாவது கடனாக உங்களுக்கு கோல்டு காயினையும் தந்து ஐடியும் போட்டு கொடுத்து 12 மாதங்களுக்கு உங்களுக்கு Gift வருமானத்தை 3% வருமானத்தை கொடுக்கும். அதாவது நீங்கள் பணமே கட்டாமல் உங்களுக்கு கடனாக தராங்க. அதாவது சில நபர்கள் வெளியே வந்து கடன் வாங்கிட்டு வந்து கந்த வட்டிக்கெலாம் பணம் வாங்கிட்டு வந்து அந்த அந்த Gift இன்கம்காக வந்து ஜாயின் பண்ணுறாங்க. போய் வெளியே சேல் பண்ணி அதை போய் அலைஞ்சு அலைஞ்சு நிறைய இழக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் கம்பெனியை நான் உங்களுக்கு பண்ணி தரேன், நானே கடன் தரேன், எதுக்கு நீங்கள் மற்றவன்ட்ட போய் வாங்குறீங்க? நானே கோல்டு காயினை கடனாக தரேன், ஐடி போட்டு தந்துடுறேன், 3% வருமானத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஜிஎஸ்டி பில் போட்டு நம்ம தந்துடுறாங்க. ஸோ நம்ம கம்பெனிகிட்ட கடன் வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த கடனை திருப்பி கட்டணும் இல்லையா? உடனே அந்த கோல்டு காயின் அவங்க தராங்க இல்லையா கடனாக கோல்டு காயினை, அந்த கோல்டு காயினை இங்கே பாருங்க, நீங்கள் நிறுவனத்திடம் வந்து வாங்கிய கோல்டு காயினை எடுத்துச் செல்லாமல் திரும்பவும் நீங்கள் நிறுவனத்திடமே கோல்டு செல்லிங் ரேட்டுக்கு கொடுத்து விட்டு நிறுவனத்திடம் வாங்கிய கடனை அடைத்து விடுவீர்கள். ஸோ கம்பெனி நமக்கு கோல்டு காயினை கடனாக தராங்க, நம்ம கடனை கோல்டு காயினை அதே கோல்டு காயினை திரும்பி செல்லிங் ரேட்டுக்கு கொடுத்து நம்ம கோல்டு காயின் கடனை தீர்த்துறோம். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், இன்றைய கணக்குப்படி 14 கிராம் கோல்டு, உங்கள் கோல்டு ரேட் மட்டுமே உங்களுக்கு 1,08,640 ரூபா. ஓகேங்களா? ஜிஎஸ்டிலாம் சேர்த்து மேக்கிங் சார்ஜ்லாம் 2% சேர்த்து உங்களுக்கு 5% வரும். எவ்வளோ வருது? 1,14,072 ரூபா வருதுங்க. ஓகேவா? இதுதான் வந்து ஜிஎஸ்டிலாம் சேர்த்து வருது. ஓகேவா? ஜிஎஸ்டி மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5000 சம்திங் வரும். ஸோ இங்கே பாருங்கள், நீங்கள் வாங்கிய கடனை திரும்ப செலுத்த வேண்டும் அல்லவா? செலுத்தும் பொழுது gold coin selling ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி காட்டின சார்ட்டில் செல்லிங் ரேட் வந்து 6,440 ரூபா. ஸோ இந்த கணக்கு நம்ம செல் பண்ணுறோம். ஓகேவா? நம்ம வாங்க கடனாக தராங்க. ஸோ எங்கேயோ வட்டிலாம் தருவாங்களாங்க, வட்டி சின்ன இது தருவாங்க இல்லையா? இவங்க வந்து கோல்டு தான் வாங்கிட்டு கோல்டு ரேட் செல்லிங் ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள் எவ்வளோ நம்ம சேல் பண்ணுறோம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வாங்குகிறோம் கோல்டை. நம்ம சேல் பண்ணும்போது இப்போ கோல்டு ரேட் செல்லிங் ரேட்டு படி எடுத்துக்கிறாங்க. 1,03,040 ரூபா. ஓகேவா? 1,03,040 ரூபா வந்து நமக்கு நம்ம வித்துடுறோம். கம்பெனிக்கிட்டே வந்து கடனாக வாங்கிட்டு வித்துடுறோம். அப்போ எவ்வளோங்க ஆச்சு? இதுக்கு இதுக்கு மைனஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கு செல்லிங் ரேட் 11,032 ரூபா வருது. ஓகேவா? அது கழிச்சு பார்த்தா 11,032 ரூபா. இதை தான் இப்படி தான் கணக்கு பண்ணுறாங்க. ஓகேவா? நம்ம வந்து கம்பெனி கடனாக தந்து கம்பெனிக்கிட்டே நம்ம செல் பண்ணுறோம். இந்த மாதிரி தான் கணக்கு பண்ணி நமக்கு தராங்க வித்தவுட் கோல்டு. ஓகேவா? நம்ம வந்து சேஃப் தான் இதில். நம்ம கம்பெனி சேஃபு, ஜிஎஸ்டி பில் போட்டு தந்துடுறாங்க, நம்ம அங்கேயே சேஃப் ஆகிட்டோம். கம்பெனி வந்து நமக்கு இந்த சொன்னபடி கோல்டுலாம் தர முடியும், கம்பெனி கடனாக தந்து நமக்கு அந்த கிஃப்ட்டையும் தராங்க. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணணும். இல்லை புரியாமல் நான் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணுவேன்னு நினச்சி தான் நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடாது, சரிங்களா? இது வந்து சேஃப்டியாக அத்தனை பேரும் சேஃப்டியாக நம்ம ஜிஎஸ்டி பில் போட்டு நம்ம பண்ணுறாங்க. அதனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வாங்க இந்த பிளானை. ஸோ இந்த வித்தவுட் பிளானில் இந்த அமௌண்ட் கட்டினாவே நம்ம போதும், ஓகேவா? அதாவது நம்ம கட்டி கட்டி டிரான்சாக்ஷன் ஆகாத விட அவங்க டேரெக்டாக நாங்கள் எல்லாமே கழித்து சொல்கிறோம், நீங்கள் 14 கிராம் கோல்டுக்கு வித்தவுட் கோல்டுக்கு இந்த அமௌண்ட் கட்டினா போதும், நம்ம வந்து உங்களுக்கு இந்த பர்சன்டேஜ் நாங்கள் தரோம்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ புரியுதுங்களா? ஸோ தெளிவாகவே நான் விளக்கியிருக்கேன். இதெல்லாம் படித்து என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணினாவே தெரியும். இந்த குரூப் லிங்க் நான் கொடுக்குறேன், ஓகேவா? கம்யூனிட்டி குரூப் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல விதமாக நான் கமிஷன் கொடுப்பேன். தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். இதில் வந்து 100% பாதுகாப்பாக பண்ணலாம் இந்த பிஸ்னஸை, சரிங்களா? இந்த வித்தவுட் பிளானை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வரணும் மக்கள். வித்து பிளான்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க, ஈஸியாக வந்து நமக்கு கோல்டை வாங்கிட்டு போகிறாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. இது கம்பெனி கடனாக தவிர்த்து தெரிய மாட்டேங்குது வெளியே. ஏன்னா வந்து நீங்கள் கொடுக்கல வாங்கல வாங்கிக்கோங்க, நாங்கள் நேரடியாக வந்து கம்பெனிகிட்ட கடனாக கொடுங்க அப்படின்னு கேளுங்க. கடனாக கொடுப்பு ஐடிக்கு போட்டு கொடுப்பாங்க. அந்த கோல்டு காயின் அங்கேயே சேல் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு விவரமாக புரிய வரும், ஓகேவா? ஓகேங்க. ஸோ புரிஞ்சவங்க ட்ராவல் பண்ணுங்கள் வித்தவுட்டில், புரியாதவங்க வித்தில் ட்ராவல் பண்ணுங்கள். ரெண்டுமே ஒரே மாதிரி தான், ஓகேங்களா? வித்தவுட்டில் இப்போ ஆஃபர் போய்ட்டு இருக்குன்னா பெரிய இன்கம் கிடைக்கும், ஓகேவா? நம்ம கட்ட வேண்டிய அமௌண்ட்டு இது எல்லாமே கால்குலேட் பண்ணி மைனஸ் பண்ணி இது கட்டினாவே போதும், நமக்கு இந்த இதெல்லாம் கிடைக்கும், ஓகேவா? 2 கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். 22,064 ரூபா கட்டினாவே போதும். 32 கிராமுக்கு உண்டான அந்த 3% இது கிடைக்கும், கிஃப்ட் கிடைக்கும். மொத்தமாக இவ்வளோ கிடைக்கும் வருஷத்துக்கு நமக்கு வந்து 2 கிராமும் கிடைக்கும், சரியா? இது மட்டும் தான் கட்டுமா அப்படிலாம் கிடையாது. இன்ட்டு மல்டிபிள் எவ்வளோலாம் கட்டிக்கலாம். 64 கிராமு இங்கே டபுள் டபுளாக ஆக்கிக்கலாம், ஓகேவா? டபுள் டபுளாக கூட நீங்கள் வேணாம். இந்த இது கூட டபுளாக கட்டினீங்கன்னா 32 கிராம், அது கூட இது டபுள் ஆகும், இது டபுள் ஆகும், ஓகேவா? இதுவும் டபுள் ஆகும். நீங்கள் 10 மடங்கு ஆக்கிட்டீங்கன்னா 10 மடங்கு ஆகும், இதுவும் 10 மடங்கு ஆகும், இதுவும் 10 மடங்கு ஆகும், அந்த மாதிரி, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நாங்களாம் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நிறைய பேர் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ஒரே வருஷத்தில் நம்ம கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இதில் அமைஞ்சிருக்கு. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.